அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான சினிமா அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் தான் ஜெயம் ரவி. இவர் தற்போது பிரதர் அப்படின்ற திரைப்படத்தில் நடித்து வந்துட்டுருக்காரு. இந்த நிலையில் அவருக்கும் அவருடைய மனைவி ஆர்த்திக்கும் இடையே விவாகரத்து அப்படிங்கிறது பெரிய சர்ச்சையையும் அதிர்ச்சி பரபரப்பையும் அனைத்து தரப்புல இருந்தும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது ஜெயம் ரவி பார்த்தீங்க அப்படின்னா தன்னை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க அப்படின்னும் ஆர்த்தி மீது நடிகர் ஜெயம் ரவி போலீஸில் ஒரு பரபரப்பு புகாரையும் கொடுத்துருக்காரு. இது பார்த்தீங்க அப்படின்னா பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த முழுமையான பின்னணியை பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் ஜெயம் ரவி. தற்போது இவர் பிரதர் அப்படின்ற திரைப்படத்தில் நடித்து வந்துட்டுருக்காரு. இவர் சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்து பிரிவதாக அறிவித்தும் இருந்தார். ஆனால் ஆர்த்தியும் தான் ஜெயம் ரவியை விவாகரத்து செய்யவில்லை அப்படின்னும் என்னிடம் கலந்தாலோசனை செய்யாமலேயே ரவி இப்படி ஒரு முடிவை எடுத்து விட்டார் எனவும் சொல்லியிருந்தார். இந்த நிலையில தற்போது ஜெயம் ரவி தன்னுடைய மனைவி ஆர்த்தி மீது போலீஸில் பரபரப்பு புகார் ஒன்று கொடுத்திருக்காரு. அதாவது தன்னை வீட்டை விட்டு ஆர்த்தி வெளியேற்றி விட்டதாக ஜெயம் ரவி புகார் தெரிவித்திருந்திருக்காரு. ஆனால் ஆர்த்தி, இது உங்கள் வீடு, எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் இந்த வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு ஜெயம் ரவியிடம் கூறியதாக ஆர்த்தி போலீசிடம் தெரிவித்திருக்காங்க. இருப்பினும் ஜெயம் ரவி ஆர்த்தி தன்னை வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டதாகவும் அவரிடமிருந்து வீட்டை மீட்டு கொடுக்கும்படியும் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த விவகாரத்தில் ஜெயம் ரவிக்கு அட்வைஸ் சொன்ன போலீஸ் சட்ட ரீதியாக எதிர்கொள்ளுமாறு அறிவுறுத்தியும் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் ஜெயம் ரவி ஆர்த்தி இவர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனை தாங்க தற்போது ஹாலிவுட்ல பெரும் பூதாகரமாக மாறி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஜெயம் ரவி தன்னுடைய ஈசிஆர் வீட்டில் இருக்கக்கூடிய உடைமைகளை ஒப்படைக்கும்படி ஆர்த்தி மீது புகாரும் அளித்திருக்கார். இதை பற்றி பிரபல அரசியல் விமர்சகர் தமிழா தமிழா பாண்டியன் பல விஷயங்களையும் சொல்லியிருக்கார். உடைமைகள் அப்படின்னு கூறுவது ஒருவேளை ஆர்த்தி மற்றும் அவருடைய மகன்களாக கூட இருக்கலாம். விவாகரத்து முடிவு அவரை ஆர்த்தி தான் ஜெயம் ரவியின் மனைவி, அதை யாராலும் மறுக்கவே முடியாது. அதனால அவர்களை கூட தன்னிடம் கொடுக்கும்படி கூறியிருக்கலாம் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. மேலும் ஆர்த்தி அவருடைய உடைமைகளை சொத்துக்களை தர மறுப்பதாகவும் ஒரு செய்தி வெளியாகி வந்துட்டுருக்கு. கணவரே போன பிறகு அவருடைய சொத்துக்கள் உடைமைகளை வைத்து ஆர்த்தி என்ன செய்ய போகிறாங்க? அதனால அந்த கருத்து அப்படிங்கிறது தவறான கருத்தாகும். மேலும் பிரபல பா பாப் பாடகி கெனிஷா தொடர்பிற்கு பிறகுதான் அவருடைய குடும்பத்திலேயே பெரிய குழப்பமும் ஏற்பட்டிருக்கு. ஆர்த்தியா கெனிஷாவா என்று கேட்டால் ஜெயம் ரவி கெனிஷா என்று தான் சொல்லுவார். இதுவே மகன்களாக என்று கேட்டால் அவர் என்ன சொல்ல முடியும்? மகன்களை விட கெனிஷா அந்த அளவுக்கு முக்கியமாக போய்விட்டாரா ஜெயம் ரவிக்கு என பாண்டியன் சொல்லியிருக்காரு. பிரச்சனை ஜெயம் ரவிக்கும் அவருடைய மனைவிக்கும் தான் தவிர குழந்தைகளுக்கு ஜெயம் ரவிக்கும் கிடையாது. அப்புறம் ஏன் ஜெயம் ரவி குழந்தைகளை தவிர்க்கிறாரு அப்படின்னு தெரியல. அந்த அளவு கெனிஷா முக்கியமானவராக ஆக்கிவிட்டாரா ஜெயம் ரவிக்கு? சமீபத்தில் நடந்த பிரதர் ஆடியோ நிகழ்ச்சிக்கு கூட அவருடைய அண்ணன் அக்கா இவர்களை வந்து இவர்களை தான் வரவழைத்து இருந்தாரே தவிர மகன்களை வரவழைக்க மறுத்துவிட்டார் ஜெயம் ரவி. ஜெயம் ரவி பேச்சிலையும் கொஞ்சம் முரண்பாடு தெரியுது. ஏன்னா சினிமாக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கக்கேடான சில பண்புகள் இருக்கத்தான் செய்யும். பொது ஒழுக்கம் அப்படிங்கிறது இருக்காது. நடிகர்களை பொறுத்த வரைக்கும் பொது ஒழுக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க வேண்டும். எம்ஜிஆரை எடுத்துக்கொண்டா மது கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னால் அவர் நிஜமாகவே மது குடித்தது கிடையாது. புகை பிடித்தீர்கள் என்று சொல்லுவாங்க, அவர் குடித்ததே இல்லை. இப்படித்தான் கொண்ட கொள்கையை சினிமாவிலையும் பரப்பியவர் எம்ஜிஆர். ஆனால் இவர்கள் எல்லாம் அப்படி கிடையாது. ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் ஒரு தந்தையாகவோ ஒரு கணவராகவோ அவர் நடந்ததே இல்லை. இதுதான் ஜெயம் ரவியின் மீது இருக்கக்கூடிய புகார். தன்னுடைய தவறை மறைக்கவே தனது மனைவி ஆர்த்தியின் மீது புகார்களை கொடுத்த வண்ணம் இருக்காரு ஜெயம் ரவி. ஆர்த்தியை பொறுத்த வரைக்கும் கண்ணகி, மாதவி, கோவலன் கதை மாதிரி தான். எப்படியாவது தன்னுடைய கணவன் அந்த பெண்ணை விட்டு தன்னை தேடி வருவான் என பொறுமையாக இருந்தால் அதை போலத்தான் ஆர்த்தியும் பொறுமையாக இருக்கிறார், அமைதியாக இருக்கிறார் என என்ன வேண்டுமானாலும் பேசக்கூடாது. இது ஜெயம் ரவியின் கேரக்டரை கொச்சைப்படுத்தும் செயலாகும். அது அவரையே கெடுத்து கொள்கிறார். மேலும் தன்னுடைய சினிமா கெரியரும் இதனால் பாதிக்கப்படும். அழிவை நோக்கி போகிற மாதிரி தெரிகிறது. எப்படி சிவாஜி, எம்ஜிஆர் இவர்களெல்லாம் எங்கு போனாலும் தன் மனைவியை அழைத்து கொண்டு செல்கிறார்களோ அப்படித்தான் ஜெயம் ரவியும் ஆரம்பத்தில் இருந்தார். ஏன்னா ரசிகர்களுக்கு நடிகர் என்பதையும் தாண்டி அந்த நடிகரை குடும்பத்துடன் பார்க்கும்போது ஏற்படும் ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அதை ஒவ்வொரு நடிகரும் கொடுக்க வேண்டும். ஆனால் அதை ஜெயம் ரவி தற்போது மறந்துவிட்டார். ரஜினி எங்கே போனாலும் தன்னுடைய மனைவியை அழைத்து செல்கிறார். ஏன்னா குடும்ப சகிதமாக தன் தலைவரை பார்க்கும்போது ரசிகர்களுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம் ஏற்படும். இதை ஜெயம் ரவியும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பாண்டியன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா தன்னை தனது சென்னை பனையூர் வீட்டில் இருந்து ஆர்த்தி வெளியேற்றி விட்டதாக ஜெயம் ரவி போலீஸில் புகார் அளித்ததாக கூறியிருக்காரு. இந்த புகாரின் பேரில் ஆர்த்தி இருக்கக்கூடிய பனையூர் வீட்டிற்கு சென்று போலீசார் விசாரித்த போது ஆர்த்தி பகிர் தகவலையும் தெரிவித்திருக்காங்க. நடிகர் ஜெயம் ரவி தனது மனைவி ஆர்த்தியை விட்டு பிரிவதாகவும் தன்னை சார்ந்தவர்களின் நலம் கருதி இந்த கசப்பான முடிவை எடுத்துள்ளதாகவும் அவர் அறிக்கை வாயிலாக தெரிவித்திருந்தார். இருவருக்கும் கருத்து வேறுபாடு என ஏற்கனவே புகைந்து கொண்டிருந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி தான் கொழுந்து விட்டு எரிந்தது. இந்த அறிக்கை விட்ட அடுத்த இரு நாட்கள்ல தனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு ஆர்த்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. மேலும் தன்னை பற்றி அவதூறாக பேச வேண்டாம் அப்படின்னு அவர் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. இந்த நிலையிலையும் ஆர்த்தி மீது தேவையில்லாத வதந்திகளும் பரவி வந்தது. பிறகு ஜெயம் ரவிக்கு கோவாவைச் சேர்ந்த கெனிஷா பிரான்சிஸ் என்ற பாடகியுடன் தொடர்பிருப்பதாகவும் தகவல்கள் பரவி வந்தது. இதனால தான் ஜெயம் ரவி ஆர்த்தியை பிரிகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த நிலையில பிரதர் படத்தின் ப்ரமோஷனுக்காக ஜெயம் ரவி வந்தபோது செய்தியாளர்களையும் சந்தித்திருக்காங்க. அப்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் எடுத்த விவாகரத்து முடிவு அவருக்கு தெரியாது என சொல்வதில் எந்த லாஜிக்கும் இல்லை அப்படின்னு ஜெயம் ரவி சொல்லியிருக்காரு. அவருக்கு ஏற்கனவே இரு நோட்டீஸ்களை அனுப்பியிருக்கேன், அவர்கள் தரப்புல பேசியும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தனக்கு தெரியாது என அவர் கூறுவது ஆச்சரியமாயிருக்கு. மகன்களுக்காகத்தான் நான் அமைதியாகவே இருக்கேன், சட்ட ரீதியாக எதிர்கொள்வேன். எனக்கும் கெனிஷாவுக்கும் தொடர்பு இருப்பதாக சொல்றாங்க. அதை பேசியவர்களுக்குத்தான் அசிங்கம். அது ஒரு சைக்காலஜிஸ்ட். மன அழுத்தத்தில் இருந்து எத்தனையோ பேரை அவங்க மீட்டிருக்காங்க. அவருடன் ஒரு ஹீலிங் மையம் தொடங்க போகிறேன் அப்படின்னு அவர் தெரிவித்திருந்தார். அதுபோல் கெனிஷாவும் நானும் நட்புடன் தான் பழகுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த நிலையில தன்னை பனையூர் வீட்டில் இருந்து ஆர்த்தி வெளியேற்றி விட்டதாக போலீஸில் ரவி புகார் கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. அதாவது ஆர்த்தியுடனான பிரிவை அறிவிப்பதற்கு முன்பே இதுபோல் ஒரு புகாரை கொடுத்தாராம். மேலும் தனது கார், தனக்கு சொந்தமான பொருட்களை எல்லாம் தன்னால் எடுத்து செல்ல முடியவில்லை அப்படின்னும் அவர் புகாரில் தெரிவித்திருந்தாராம். ஜெயம் ரவியின் புகார் தொடர்பாக ஆர்த்தியிடம் போலீசார் விசாரணை நடத்த சொல்லியிருக்காங்க. அப்போது ஆர்த்தி, ஏன் சார் நீங்கள் என்னுடைய வீட்டிற்கு வந்தீங்க? நாங்கள் கதவை பூட்டி வைத்திருந்தோமே, என்ன வீட்டின் வாசல்ல கூட ரவி ஆர்த்தி என்று தானே போட்டிருக்கிறது, நான் ஏன் அவரை வெளியே அனுப்ப போகிறேன்? இது அவருடைய வீடு, அவர் இங்கு தாராளமாக வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஆர்த்தியின் இந்த பதிலை கேட்ட போலீசார் யார் சொல்வது உண்மை என்பது தெரியாமல் குழம்பி போய் இருக்கிறார்களாம். ஆர்த்தி குறித்து போலீசில் ஜெயம் ரவி புகார் கொடுத்துள்ளது திரைத்துறையில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஜெயம் ரவி தனது விவாகரத்து முடிவில் இருந்து பின் வாங்குவதில்லை என்றும் ஆர்த்தி விவாகரத்து கொடுக்க போவதில்லை என்றும் பிடிவாதமாகவே இருக்காங்களாம். இதற்கு என்னதான் தீர்வு என தெரியாமல் இருதரப்பைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்களும் தவிர்த்து வருகிறார்களாம்.